Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் தாலுக்காங்க. இது மேல்மலையனூர் வட்டம். இது இது நெமிலி ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கர் தொண்ணூற்றி அஞ்சு சென்ட்டு புஞ்சை ரெட் சாயில் மண். இந்த சைட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேத்பட்டுலேருந்து நமக்கு ஒரு ஐந்து கிலோமீட்டர் வருங்க. சேத்பட்டு அந்த பைபாஸ் மெயின் ஜங்ஷன்லேருந்து நமக்கு ஒரு ஐந்து கிலோமீட்ரு நம்ம செஞ்சு செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து பைபாஸ்லேருந்து நமக்கு ஒரு முந்நூறு மீட்ரு உட்புறமாக அந்த சைட்டு வருதுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. அந்த மெயின் ரோடு பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லேவிட் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த லேவிட்லேருந்து நமக்கு வந்து முப்பது அடி வழித்தடம் வந்து ஜாயிண்ட் ஆகுது. அதுலேருந்து மண்பாதை வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூறு மீட்ரு ஒரு பதினஞ்சு அடி வழித்தடம் வந்து இதில் வந்து விவசாயத்துக்கு வண்டியில் வந்து நெல் வேர்க்கெல்லாம் எடுத்து போகிறதுக்கு வழித்தடம் வந்து பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. ஒரு ஏக்கர் தொண்ணூத்தஞ்சு சென்ட்டு. இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் கிணறு இருக்கு இருக்குதுங்க. தரமான சைட்டு. நம்ம மேல்மலையனூர் மேல்மலையனூர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு விழுப்புரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. சேத்பட்டுலேருந்து ஒரு ஐந்து ஆறு கிலோமீட்டர் தான் வருது. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வருங்க. தரமான சைட்டுங்க. தொண்ணூ ஒரு ஏக்கர் தொண்ணூத்தஞ்சு சென்ட்டு புஞ்சை ரெட் சாயில் மண் மலைப்பகுதியை ஒட்டி தாங்க இருக்குது. நெமிலி ஊராட்சியில் இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. நல்ல வளமான கிணறு இருக்குது. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இல்லை ஒரு தோப்பு வைக்கிறதுக்கு கூட நல்ல தரமான சைட்டுங்க. ஒரு தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, நெல்லித்தோப்பு, இல்லை ஒரு கொய்யா தோப்பு, இல்லை ஒரு பப்ளி தோ தோப்பு, வாழைத்தோப்பு வைக்கிறதுக்கு தரமான சைட்டு. மலைப்பகுதிகளை ஒட்டி தான் இருக்குது. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இடம் வந்து கிளியரன்ஸாக இருக்குதுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. இதாங்க free E B service. E B service எல்லாமே ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. உங்களுக்கு அந்த கிணறு போயிட்டு காட்டுறேன். நல்ல வளமான கிணறு. இங்கே தண்ணீர் பிரச்சனை கிடையாதுன்னு ஓனர் சொல்கிறாருங்க. இதில் வந்து மூன்று போகம் விவசாயம் செய்யலாங்க. இங்கே வந்து தண்ணி பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்கிறாருங்க. இதாங்க அந்த வளமான கிணறுங்க. இதில் வந்து மூன்று போகம் விவசாயம் செய்யலாம்னு சொல்கிறாரு. இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. தரமான சைட்டு. கிணறு பாருங்கள், தண்ணி வந்து தெளிவாக இருக்குது. நல்ல தண்ணி தான். மலை மலை பகுதியை ஒட்டி தாங்க இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஏக்கர் தொண்ணூத்தஞ்சு சென்ட்டு. ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாரு. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம பேசிக்கலாங்க. இது விழுப்புரம் மாவட்டம் மேல்மனம் மேல்மலையனூர் தாலுக்காங்க. நெமிலி ஊராட்சிங்க. இது அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஏக்கர் தொண்ணூத்தஞ்சு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரங்க. கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது.
உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இது ஒரு ஏக்கர் தொண்ணூத்தஞ்சு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. புஞ்சை இடங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.